ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு சூப்பரான குக்கர்லேயே ஈஸியாக ருசியாக எப்படி சாம்பார் சாதம் செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நான் சாம்பார் சாதம் செய்கிறதுக்கு ஒரு கிளாஸ் அளவு நான் சாப்பாட்டு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். அதே அளவோட அரை கப் அளவு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அதே கிளாஸ் அளவு தான். அதே கிளாஸ் அளவால் ஒரு அரை கப் அளவுனா துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு நல்ல ருசி கொடுக்கும் சாம்பார் சாதம், நல்லா திக்காகவும் இருக்கும். அதுக்காக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம பாசிப்பருப்பு இது கூடவே சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு 2-3 தடவை நல்லா நான் கழுவிட்டு வந்துட்டேன். இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம சாம்பார் சாதத்துக்கு நம்ம பருப்பெல்லாம் வந்து கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த சாம்பார் சாதத்துக்கு நம்ம சாம்பார் பொடி வந்து வறுத்து அரைச்சி தான் நம்ம செய்ய போகிறோம். நல்ல ஒரு ருசி கொடுக்கும். இப்போ என்னென்ன மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம்னு பார்க்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் இந்த கடாயில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி வறுத்து அரைச்சி செய்யும்போது உங்களுக்கு சாம்பார் சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் தீயை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 4 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். எண்ணெயெல்லாம் சேர்க்காம அப்படியே ட்ரையாகவே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இப்போ இதை நல்லா ஆற வச்சு நம்ம பொடி பண்ணிக்கலாம். பாருங்கள், சாம்பார் சாதத்துக்கு தேவையான மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வறுத்து அரைச்சி செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சாம்பார் சாதம் ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் நல்லா பொரியட்டும். இப்போ இதுலேயே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம்.
இப்போ எல்லாம் ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு 10 பல் சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துடலாம். ஒரு 10 பல் பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நல்லா எல்லாத்தையும் வதக்கி விட்டுறலாம். 2 வரமிளகாய் பிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி அதையும் சேர்த்துடலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு பெரிய கேரட் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். 4 கத்திரிக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 10 பீன்ஸ் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 10-15 அவரைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம் எல்லா காயையும். பாருங்கள், 2 நிமிஷம் நல்லா காயெல்லாம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம வறுத்து அரைச்ச சாம்பார் பொடியை சேர்த்துடலாம். இப்போ இது காயோடு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம புளி கரைச்சல் சேர்த்துடலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கேன், இப்போ அதை சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துடலாம். நான் எந்த கிளாஸால் அரிசி எடுத்தோனோ அதே கிளாஸால் 5 கிளாஸ் நான் தண்ணி சேர்க்குறேன். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு சாம்பார் சாதம் நல்லா குழ குழன்னு நல்லா வெந்து வரும். நான் வந்து 1 கிளாஸ் அரிசி அரை கிளாஸ் பருப்பு எடுத்தேன். அதுக்கு ரெண்டுக்கும் சேர்த்து நான் 5 கிளாஸ் அளவு நான் தண்ணி சேர்க்குறேன்.
இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியும் பருப்பையும் சேர்த்துடலாம். இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 5லேருந்து 6 விசில் வச்சிடலாம். அப்போ தான் நமக்கு சாம்பார் சாதம் நல்லா வெந்து வரும். இப்போ இதை மூடி போட்டுடலாம். இப்போ இதை மூடிடலாம். மூடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். நான் ஆரம்பத்திலே சேர்க்கறதுக்கு மறந்துட்டேன் அப்படின்றதுனால லாஸ்ட்டாக சேர்க்குறேன். இப்போ மூடி போட்டுடலாம். இப்போ வெயிட் போட்டு ஒரு 5லேருந்து 6 விசில் வச்சிடலாம். பாருங்கள், 6 விசில் விட்டு நான் கேஸெல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு ஓப்பன் பண்ணிட்டேன் குக்கரை. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது மேலே கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். அப்படியே கொஞ்சமாக நெய்யில் வறுத்த முந்திரி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ இதை ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. நல்ல ஒரு ருசியாக இருக்கும் நம்ம அரைச்சி சேர்க்கறதுனால. பாருங்கள், கம கமன்னு வாசனையோட சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி மசாலா அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்ல ஒரு ருசியாக இருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.